ஆயிரத்தி முந்நூறு வருடங்களையும் கடந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூண்களும் இருநூறுக்கும் மேற்பட்ட தெய்வ சிற்பங்களும் கொண்டு எங்கும் எளிதில் காணப்படாத அரிய வகையாக இருக்கும் இரண்டு ராஜ கோபுரங்களை கொண்ட கோவில் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? Tirunelveli யோட ஹார்ட் சிட்டியாக கன்சிடர் பண்ணுற டவுனில் தான் இது லொக்கேட் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் one of the most famous biggest டெம்பிளில் இதுவும் ஒன்று. செவன்த் செஞ்சுரியிலேயே பாண்டிய மன்னர்களால் எழுப்பப்பட்ட கோவில் தான் இது. அதன் பிறகு ஆண்ட சோழாஸ் நாயக்கசால இந்த கோயிலோட கட்டடங்கள் மென்மேலும் வளர்க்கப்பட்டது. என்னம்மா இவ்வளோ சொல்றியே, அந்த கோயிலோட பேர் இன்னும் சொல்ல மாட்டேக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கீங்களா? வேற எந்த கோயிலும் இல்லை, Tirunelveli யோட பெருமை மிக்க புகழ் வாய்ந்த Nellaiappar கோயில் தான். இந்த கோவிலோட கட்டடங்கள் மிகவும் பழமையானது, சிறப்பானது. அதுலேயும் முக்கியமாக மியூசிக்கல் பில்லர்ஸ். இந்த மியூசிக்கல் பில்லர்ஸ் முக்கியமாக நாயக்ஸ் ரூலர் டைமில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது, அதான் twin temple. இந்த twin temple பேர் வர்றதுக்கான காரணமும் இன்னும் Nellaiappar கோயிலை பற்றி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? என்னோட ஃபோர் மினிட்ஸ் வீடியோவை பாருங்கள். வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தெரியாததை தெரிந்து கொள்வோம். Bye guys. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.